ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால இப்போ நெல் வயலில் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப நிலையில் வரக்கூடிய குருத்து பூச்சி, ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இலை சுருட்டு பூச்சியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராடக்ட்ஸ் தான் இது. ஸோ அதே பார்த்திங்கன்னா கரும்பில் பார்த்திங்கனாலும் ஸ்டெம் போரர் சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைக்குமே அது வந்து பார்த்திங்கன்னா மூணு வகையான ஸ்டெம் போரருமே குருத்து புழுமே இது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஸோ அது என்னென்னு கேட்டிங்கன்னா கார்ட்ராஃப் Hydrochloride சொல்லக்கூடியது ஃபோர் ஜின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கிரானுவல் ஃபார்மில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா கோத்ரேஜோட கார்ட்ராஃப் Hydrochloride சொல்லக்கூடிய ஃபைவ் கேஜி பேக்கிங் தான் இப்போ அன்பாக்சிங் பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நெல் வயலாக இருந்தால் ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதுவே வந்து நம்ம கரும்பு அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து கிலோ வரைக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ இதை நார்மலாக உரம் கூடமே கலந்து போடலாம். ஸோ இதை பற்றியான ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோ இன்னொரு ப்ராடக்ட்ஸ் பற்றி பார்க்கலாம்.